நேற்றைக்கு நைட்டு Soundharya சொல்கிறாங்க, லிவிங் ஏரியாவில் வந்து ஒரு ஆள் ஒரு விஷயத்தை சொன்னால் அப்படியே எல்லாருமே வந்து அதே விஷயம்னு சொல்கிறாங்க, அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் விஷால் பண்ணுறதும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவன் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் வந்து தீபக் அண்ணனுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு சண்டை வருது. அதில் ஜாக்லின் சொல்கிறாங்க, முத்துக்குமரன் பண்ணதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மூணு என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நேற்றைக்கு Soundharyaவும் அன்சிதாவும் வந்து பேசியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அன்சிதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி பவித்ரா வந்து நாலு தடவை தொடர்ந்து வந்து கேப்டன்சி டாஸ்க்கில் வந்து தோத்துட்டா, அதனால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அன்சிதா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து Soundharya சொல்கிறாங்க, அப்படின்னா என்னை யோசிச்சு பாரு, நானும் நாலு தடவை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து வாங்கியிருக்கேன்ல, நானும் எல்லா கேம்லையுமே வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து அது மிஸ் ஆகிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது நேற்றுக்கு வந்து ஜெஃப்ரி வந்து நான் கிவ் அப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து சொன்னான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் அவங்க என்னென்னா ஒருத்தன் வந்து கிவ் அப் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே எல்லோரும் அந்த கிவ் அப் கிவ் அப் அப்படிங்கிற ஒரு இதே சொன்னாங்க. இவங்களுக்கு என்னென்னா லிவிங் ஏரியாவில் வந்து ஒருத்தன் ஒரு விஷயம் சொன்னால் அதையே எல்லோரும் வந்து சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு சொந்தமாக மூளை இருக்கா இல்லையானே தெரில. ஒருத்தனை அப்படியே போட்டு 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 அடிக்கிறாங்க. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிற மாதிரி அப்படியே சொல்லிட்டே இருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டுது அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க அடுத்து சொல்கிறாங்க, இதே மாதிரி தான் முத்து வந்து என்ன சொன்னால், நான் வந்து சேஃப் கேம் பிளேயர் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் சாருக்கு நாமினேஷன் பண்ணப்போ அது ஏன் இஷ்டம், நான் எப்படின்னா நினைக்கிறேன், நான் யாருக்கு வந்து எதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தான் முடிவு பண்ணணும், நீ இதை சொல்லணும் அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்களே தீர்மானிக்கிறாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அந்த கிவ் அப் அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு உடன்பாடே இல்லைன்னு சொல்லி Soundharya சொன்னாங்களே, அந்த நான் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்லேயே அதெல்லாம் வந்து மாசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷால் மேட்ரை வந்து எடுக்கிறாங்க. இந்த விஷால் வந்து அருணுக்காக நான் விட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் எனக்கு உடன்பாடே இல்லை. என்ன அவன் என்ன விட்டு கொடுக்க இங்கே வந்து வந்திருக்கான், விஷால் வந்து பத்து வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கான், எவ்வளோ கஷ்டப்பட்டு வாய்ப்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான், அதெல்லாம் வந்து எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் தர்ஷிகா பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னான். ஆனால் இவன் அவன் வந்து எந்த இடத்துல கிவ் அப் பண்ணுறான் அதெல்லாம் எனக்கு வந்து தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் எதுக்கு நான் அவனுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குறேன் அப்படின்னா அவன் வந்து சில என்டர்டைன்மெண்ட் வந்து பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் இந்த விஷயம் எனக்கு உடன்பாடே இல்லை. இப்படி வந்து இன்னொருத்தனுக்காக விளாடணும் அப்படின்னா எதுக்குடா இந்த வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா விஷாலை பற்றி சொல்கிறாங்க. அது இன்னொரு பக்கம் காலையில் வந்து தீபக் அண்ணனுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு வாக்குவாதம் மாதிரி வந்துருச்சு. தீபக் அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா எந்திரிச்சு போயிட்டார். வேறு லெவல் சம்பவம் தீபக் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஜாக்லின் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேமில் இந்த செங்கலா செங்கல் கேமில் வந்து பெண்கள் இருக்க முத்துக்குமரன் வந்து சொல்லியிருப்பான், அந்த மாதிரி பெண்கள் அங்கே வந்து இருக்காங்க, அப்போ நீங்கள் பெண்கள் போய் வந்து இது அவங்கள போய் அந்த பொம்மையை போய் இப்போ புயலை போய் பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான்ல, அதை தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, முத்து வந்து அப்படி பிரிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கும்போது தீபக் அண்ணன் சொல்கிறார், அப்படி கிடையாது, பெண்கள் அங்கே வந்து இருக்கும்போது நம்ம எதுக்கு போகணும் அப்படி அப்படின்னு சொல்லி அவங்க அவர் சொல்கிறாரு. அதுக்கு இது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவேளை வந்து மூணு பெண்களுமே இருந்து அப்போ நீங்கள் மூணு பெண்கள் இருக்காங்க, இப்போ நான் பவித்ரா அன்சிதா இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வராமல் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த கொஸ்டினை வந்து ட்விஸ்ட் பண்ணி பேசி பேச ஆரம்பிச்சு உடனே தீபக் அண்ணா இல்லை நான் போயிட்டு வரேம்மா, எனக்கு வேலை இருக்குமா, இந்த டீ கப்பை கழுவணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ரஞ்சித் உட்காந்துருந்தார். எல்லாம் கிளம்பி வந்து போயிட்டாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.